நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் சொன்னதைப் போல ஜனநாயகத்துக்கான இறுதிப் போர். இந்த இறுதிப் போரிலே நம்முடைய இந்தியா கூட்டணி வெற்றி பெற்றாக வேண்டும். வெற்றி பெற்றால் தான் இந்தியாவிலே ஜனநாயகம் நிச்சயமாக இருக்கும். இல்லை என்று சொன்னால் அது மோடியினுடைய கைகளிலே அதிபர் ஆட்சியாக மாறிவிடும். நம்முடைய மரியாதைக்குரிய மாண்புமிகு இந்திய பிரதமர் அவர்கள் நெல்லையிலே பேசுகின்ற பொழுது சொல்லிவிட்டார், இதுதான் நான் தமிழ்நாட்டுக்கு வருகிற கடைசி தேர்தல் பிரச்சார கூட்டம். ஆக இனிமே அவர் வந்து தேர்தல் பிரச்சார கூட்டத்துக்கு வருவதற்கான வாய்ப்புகள் இல்லை என்று சொல்லுகின்ற பொழுது நிச்சயமாக பாரதிய ஜனதா கட்சி தோல்வி அடைய போகிறது. எதிர்கட்சி வரிசையிலே நான் அமர விரும்பவில்லை, எனவே அரசியலில் இருந்து ஓய்வெடுத்துக் கொள்ளப் போகிறேன் என்பதற்கு அறிகுறியாக மோடி அவர்கள் சொல்லிவிட்டார்கள். முதற்கட்ட தேர்தலிலேயே தன்னுடைய தோல்வியை ஒப்புக்கொண்டிருக்கிற ஒரு பாரத பிரதமர் மோடி அவர்களை தவிர வேறு யாரும் இருக்க முடியாது. இன்னொன்று அவர் சொன்னார், தேர்தலுக்கு பின்னால திமுக இதெல்லாம் இருக்காதுன்னு சொல்லி சொன்னார். ஒன்றை மட்டும் நாங்கள் சொல்லுகிறோம், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழாம் ஆண்டு ஒன்றியத்திலே ஜனதா கட்சி கூட்டணி ஆட்சி அமைந்தது. அதிலே மரியாதைக்குரிய வாஜ்பாய் அவர்களும் அத்வானி அவர்களும் ஜனசங்கத்தினுடைய பிரதிநிதிகளாக அமைச்சர்களாக இருந்தார்கள். ஆனால் அதற்கு பிறகு அந்த ஜனசங்கத்தை இந்திய மக்கள் ஏற்றுக்கொள்ள தயாராக இல்லை. எனவே இந்தியா மக்கள் வெறுக்கிறார், இந்திய மக்கள் வெறுக்கிறார்கள் என்பதற்காக ஜனசங்க கட்சியை அழித்துட்டு பாரதிய ஜனதா கட்சியை உருவாக்குறாங்க. ஆனால் எங்களை பொறுத்தவரைக்கும் எங்கள் கொள்கைகளை என்றைக்குமே மக்கள் ஏற்றுக்கொள்வார்கள். எனவே நாங்கள் எங்களுடைய இயக்கத்தை மாற்றி இன்னொரு புதிய இயக்கத்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றோம். எனவே இந்த தேர்தல் என்பது வெற்றி உறுதி செய்யப்பட்ட ஒரு கூட்டணி தேர்தல் தான் இந்த தேர்தல். எனவே நம்முடைய வேட்பாளர் துரை வைகோ அவர்கள் பெருவாரியான வாக்கு வித்தியாசத்திலே வெற்றி பெறப் போவது உறுதி. உறுதி செய்யப்பட்ட அந்த தேர்தலிலே நம்முடைய புதுக்கோட்டை பகுதியிலே பெருவாரியான வாக்குகளை நாம் வழங்கி அவரை தீப்பெட்டி சின்னத்திலே வெற்றி பெற செய்ய வேண்டும் என்று உங்கள் அத்தனை பேரையும் பணிவோடு கேட்டுக்கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.
அது மட்டுமல்ல, அங்கே திருச்சி மாநகரத்தை சுற்றியுள்ள அந்த ரிங் ரோட் அரைவழிச்சாலை அந்த பணியை முடிக்கவும் மற்றும் திருச்சியில் சென்னையை போல கோவையை போல திருச்சியிலும் மெட்ரோ ரயில் திட்டத்தை கொண்டு வரவும், அதுபோல இங்கே புதுக்கோட்டை மாவட்டத்தில் நீண்டகால கோரிக்கை உள்ள அந்த ரயில்வே மேம்பாலங்கள், அது மட்டுமல்லாது இங்கே காவேரி, வைகை, குண்டாறு நதிநீர் நதிநீர் இணைப்பை மூலம் இங்கே புதுக்கோட்டை மாவட்டத்தில் உள்ள தண்ணீர் பற்றாக்குறையை குறைக்கவும் கிட்டத்தட்ட எட்டு லட்சம் ஏக்கர் விவசாய நிலங்களுக்கு பாசன வசதியை கொண்டு வரவும் நான் முயற்சி செய்வேன். அது மட்டுமல்ல, இங்கே கந்தர்வக்கோட்டையில் உள்ள மலர்களை உற்பத்தி பண்ணும் விவசாயிகளுக்கும் அவர்கள் வாழ்வு மேம்பட இங்கே வாசனை திரவிய தொழிற்சாலைகளும் முந்திரி தொழிற்சாலைகளும் இங்கே கொண்டு வர முயற்சி செய்வதுடன், அங்கே திருச்சியை பொறுத்தவரை அங்கே அந்த விரிவுபடுத்தப்பட்ட அந்த பன்னாட்டு விமான நிலையத்திற்கு அந்த ரன்வே ஓடுதளத்தை அந்த நிலவாக நிலம் கையகப்படுத்துவதில் அதுக்குண்டான அந்த பணியை முடித்து விடவும். மற்றும் ஸ்ரீரங்கத்தில் அங்கே ஸ்ரீரங்கம் என்றாலே நமக்கு சைவ வைணவ ஸ்தலம். அங்கே பக்தர்களுக்கு, அங்கே வரும் பக்தர்களுக்கு வசதிகளை பெருக்க கோயிலுக்கு உள்ளேயும் கோயிலுக்கு வெளியேயும் அந்த ஸ்ரீரங்கம் நகரத்தில் போக்குவரத்து நெரிசலை போக்கிட புதிய சாலை வசதிகளை ஏற்படுத்திடவும் ஏற்படுத்திடவும் புதிதாக அங்கே ஸ்ரீரங்கத்தில் அங்கே பேருந்து நிலைய பணியை தொடங்கியுள்ளார்கள். அந்த பணியை நிறைவாக முடித்திடவும் முடித்திடவும் மற்றும் ஸ்ரீரங்கத்தில் அங்கே தண்ணீர் பற்றாக்குறையை தீர்த்திட அங்கே காவிரி கூட்டு குடிநீர் திட்டத்தை கிட்டத்தட்ட நூத்தி பதினெட்டு கோடி நம்மளுடைய முதலமைச்சர் அண்ணன் தளபதி அவர்கள், நம்முடைய மாண்பு அமைச்சர் அண்ணன் கே என் நேரு நேரு மூலியமாக அதை அந்த பணிகளை தொடங்கியுள்ளார்கள். அந்த பணியை விரைவாக முடித்திடவும் என்னாலான பணிகள் இந்த திருச்சி நாடாளுமன்ற தொகுதிக்கு என்னாலான பணிகள் என்னென்ன இருக்கின்றதோ மற்ற மத்திய ஒன்றிய அரசு நிதியை பெறுவதாக இருந்தாலும் இங்கே இருக்கிற மாநில அரசு மாநில அரசில் உள்ள நிர்வாகிகள் மற்றும் இங்கே இருக்கிற அமைச்சர் மூலமாக அந்த பணிகளை விரைவிட விரைவில் முடித்திடவும் என்னாலான முயற்சியை நான் கண்டிப்பாக நான் எடுப்பேன். என்னை பொறுத்தவரை எனக்கு நீங்கள் வாய்ப்பு அளிக்கும் பட்சத்தில் உங்களில் ஒருவனாக உங்களுக்காக இந்த பகுதியில் உள்ள விவசாய பெருமக்களுக்காக ஆதரவற்றவர்களுக்காக நான் என்னாலான முயற்சிகளை எடுத்து எடுக்கிறது மட்டுமல்லாமல் நம்முடைய மாண்பு முதலமைச்சர் அண்ணன் தளபதி அவர்கள் கரங்களை வலுப்படுத்தும் விதமாக ஒரு சிறந்த நாடாளுமன்ற உறுப்பினராக இந்த துரை வைகோ செயல்படுவேன் என்ற வாக்குறுதியை அளித்துவிட்டு எனக்கு தீப்பெட்டி சின்னத்தில் வாக்களித்து வெற்றி பெறச் செய்யுமாறு அன்புடன் பண்புடன் தாழ்மையுடன் நான் வேண்டி கேட்டுக்கொள்கிறேன்.
வந்து கொண்டிருக்கின்றார்கள். வாக்குத்தாருங்கள் தீர்ப்பான் துரை வைகோ அவர்கள் வந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த நிறைவு பேரணிக்கு வாக்குத்தாருங்கள் பெரியவர்கள், தீப்பெட்டி சின்னத்திற்கு வாய்ப்பு தாருங்கள். வாழ்க்கை தோட்ட துரை வைகோ அவர்களுக்கு இது வெற்றி வேட்பாளர் துரை வைகோ அவர்கள் வெற்றி பேரணியாக தம்பி கொஞ்சம் வாகனம் போங்க, முன்னால் வேகமா போங்க, தயவு செய்து அந்த பேரணி இல்லை, தயவு செய்து வாகனத்தை வேகமாக வேட்பாளர் விரைவாக செல்வதற்கு போகுமாறு கேட்டுக்கொள்கிறார். வாக்குத்தாருங்கள் தீப்பெட்டி சின்னத்துக்கு வாய்ப்பு தாருங்கள். மக்கள் தொண்டர் துரை வைகோ அவர்களுக்கு உங்கள் பொன்னான வாக்குகளை, மேலான வாக்குகளை தீப்பெட்டி சின்னத்துக்கு தாருங்கள். பெரியவர்களே, ஆழ்மனதை குறித்துக் கொள்ளுங்கள், அடிமனதை பதியம் போடுங்கள், தீப்பெட்டி சின்னத்திற்கு வாக்கு தாருங்கள். உங்கள் பொன்னான வாக்குகளை, மேலான வாக்குகளை தீப்பெட்டி சின்னத்துக்கு தாருங்கள் என்று கேட்டு இதோ நமது வீதியில், நமது முற்றத்தில், நமது பகுதியில் வெற்றி வேட்பாளர் துரை வைகோ அவர்கள் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
மாண்புமிகு சட்டப்பேரவை சட்டப்பேரவை உறுப்பினர் அவர்களும் மேயர் அவர்களும் நகர கழக செயலாளர் அவர்களும் வந்து கொண்டிருக்கின்றார்கள். மறந்து விடாத பெரியவர்களை, மறந்து மறந்து விடாத தாய்மார்களே, நீங்க வாக்களிக்க நன்றி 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 நன்றி. உங்களுடைய சிறிய ஒத்துழைப்புக்கு நன்றி. வாக்குத்தாரர்கள் தீப்பெட்டி சின்ன.
வாங்க வாங்க மாப்பிள்ள, அப்படி வாங்க அண்ணா, வாங்க பின்னாடி வாங்க அண்ணா, அப்துல்லா வாங்க பின்னாடி வாங்க. உங்களுடைய ஒட்டுமொத்த வாக்குகளை இனமான தலைவர் மு க ஸ்டாலின் ஆசைப்பட்ட வேட்பாளர் அன்பு தலைவர் துரை வைகோ அவர்கள் சின்ன தீப்பெட்டி. இது மு க ஸ்டாலின் மட்டும்தான் அந்த நாட்டுக்கு நல்லது செய்ய முடியும். மற்ற கட்சிக்காரங்க சொல்லுவாங்க, அவங்களால செய்ய முடியாதுமா. இனமான தலைவர் மு க ஸ்டாலின் ஆசைப்பட்ட வேட்பாளர் அன்பு தலைவர் பெருமை சொல்லுவாங்க, அவங்க வருவாங்க போவாங்க, ஏதாச்சும் கொடுப்பாங்க, நம்பாதீங்க. நீங்க வாக்களிக்கக்கூடிய சின்ன தீப்பெட்டி, உங்க அவருடைய சின்னம் தான் தீப்பெட்டி. அருமையான சட்டத்துறை அமைச்சர் ரவிமணி மறந்துடாதீங்க அண்ணா, மறந்துடாதீங்க. தீப்பெட்டிக்கு ஓட்டு போடுங்க. நீங்க வாக்களிக்கக்கூடிய ஒவ்வொரு ஓட்டு இந்திய அண்ணா மறந்துடாதீங்க. தீப்பெட்டிக்கு ஓட்டு போடுங்க. நீங்க வாக்களிக்கக்கூடிய ஒவ்வொரு வாக்கும் இவருக்கு இதோ அருமை தலைவர் செந்தில் அவர்கள் தலைமையில், இதோ சட்டத்துறை அமைச்சர் அவர்கள் செந்தில் செல்லப்பாண்டி அவர்கள், அப்பா கவனமாப்பா கவனமாப்பா, இதோ உங்களை தேடி வருகிறார், நாடி வருகிறார். தீப்பெட்டி சின்னத்தில் வாக்களிக்க வந்து கொண்டிருக்கிறார். அப்பா ஓரமா வைங்க, ஓரமா வைங்க, ஓரமா வைங்க, ஓரமா வைங்க. இதோ வாங்க வாங்க பெருமையிலே வாங்க சத்யா வாங்க சகோதரர் ராம்குமார் வாங்க. இதோ உங்களை தேடி நாடு தீப்பெட்டி சின்னத்தில் வாக்களிக்க அண்ணன் மறந்துடாதீங்க. தீப்பெட்டிக்கு ஓட்டு போடுங்க. நீங்க வாக்களிக்கக்கூடிய ஒவ்வொரு ஓட்டும் நாட்டை காருங்க. உங்களுடைய ஒட்டுமொத்த வாக்குகளை மினமான தலைவர் ஐயா மறந்துடாதீங்க. தீப்பெட்டி சின்னத்தில் வாக்கு கேட்டு அருமையினர் துரை வைகோ அவர்கள் உங்களுடைய வந்து கொண்டிருக்கின்றார். சட்டத்துறை அமைச்சர்.